நாங்கள் நீண்ட காலமாக இனவாத மோதல்களினால் இன்னலை அனுபவித்திருக்கின்றோம். இந்த மண் எவ்வளவோ இரத்தத்தினால் நனைந்திருக்கின்றது. அதே போல இரத்த ஆறுகள் ஓடி இருக்கின்றன. ஒருவர் மீது ஒருவருக்கு பகையுணர்வு, அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. இன்று பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எங்களது கடப்பாடு என்னவென்றால், எமது எதிர்கால சந்ததி, எமது பிள்ளைகள் அவ்வாறானதொரு அரசை அவர்கள் காணவே கூடாது. அதே போல அரசியலுக்கு வருவதற்கு எமக்கு பல்வேறு விதமான துணைப்பொருட்கள் இருக்கலாம். பொருளாதார துணைப்பொருள் இருக்கலாம், சனநாயக ரீதியான துணைப்பொருட்கள் இருக்கலாம், அல்லது கோஷங்கள் இருக்கலாம். அது எது எவ்வாக இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு இனம், மதத்த கோஷங்களை கையில் எடுப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். அதே போலவே இந்த மக்கள் ஆணையின் இன்னும் ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதுதான் எமது நாட்டில் நீண்ட காலமாக உருவாகி இருக்கின்றதான பாதகமான அரசியல் கலாசாரம் மாற்றமடைய வேண்டும் என்கின்ற விடையும் நான் 2000 ஆண்டிலிருந்து இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கின்றேன். 24 வருடங்கள் இடையறாமல் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்கின்றேன். இந்த 24 ஆண்டுகளாக நாங்கள் நடைமுறை ரீதியில் எனது சொந்த கண்ணால் நான் கண்டிருக்கின்றேன் இந்த பாராளுமன்றம் எவ்வளவு சீர்குலைவடைந்திருக்கின்றது, மக்களின் நம்பிக்கை எவ்வளவு வீணடிக்கப்பட்டது என்று நாங்கள் நடைமுறை ரீதியில் அவர்களை அனுபவித்திருக்கின்றோம். இந்த சபாபீடத்துக்குள்ளும் இந்த சபாபீடத்துக்கு வெளியில் மக்கள் மத்தியிலும் இந்த பாராளுமன்றம் தொடர்பாக இருந்ததான கௌரவம், மாண்பு படிப்படியாக வீழ்ச்சி அடைவதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே அது உன்னதமான நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்து மக்களை வெறுக்கின்ற, மக்களுடைய பகையுணர்வுக்கு அதே போல அவமதிப்புக்குள்ளாகின்ற இடமாக மாறுவதை நான் கண்கூடாக கண்டிருக்கின்றேன். அவ்வாறான ஒரு பாராளுமன்றம் எமது நாட்டில் ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானது அல்ல. அவ்வாறான ஒரு பாராளுமன்றம் எமது நாட்டு மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்க தேவையில்லை. அவ்வாறானது பாராளுமன்றம் எமது நாட்டு மக்களின் நிதிசார் தத்துவத்தை கையாள தேவையில்லை. அவ்வாறான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டு மக்களுக்காக சட்டவாக்கத்தில் ஈடுபட தேவையில்லை. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்டு மக்களின் நிதிசார் தத்துவத்தின் முக்கியமான கேந்திர புள்ளியாக இந்த பாராளுமன்றம் தான் இருக்கின்றது. இந்த நாட்டில் மக்களுக்காக சட்டம் இயற்றுகின்றதான ஊற்று இந்த பாராளுமன்றமாக இருக்கின்றது. அதே போல இது மக்களிடம் நீங்க செல்லுகின்ற, விலகிச் செல்லுகின்ற ஒரு பாராளுமன்றமாக இது இருக்க தேவையில்லை. ஆகவே இந்த மக்கள் ஆணைக்குள் முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தின் மாண்பு, இந்த பாராளுமன்றத்தின் உன்னதத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த பாராளுமன்றம் இன்று புதிய உறுப்பினர்கள் பெருந்தொகையானவர்களை கொண்டிருக்கின்றது. ஆகவே சிறந்த நடைமுறைகளை, வழக்காறுகளை மிகவும் இலகுவாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். எமது தற்போதைய சபாநாயகர் அவர்கள், அதே போல பணியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நீங்களும் மீண்டும் இந்த பாராளுமன்றத்தை ஒரு புதிய நிலைக்கு கட்டியெழுப்ப நீங்கள் உதவி வழங்க வேண்டும். அப்படி உதவி வழங்காவிட்டால் இந்த பாராளுமன்றம் உண்மையிலேயே ஒரு மறைமுகமான ஒரு குகையாகவே இது இருக்கும். புதிய தொழில்நுட்பம், ஊடகத்தில் ஏற்பட்டிருக்கின்றதான புதிய புரட்சிகள் காரணமாக ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற விடயங்கள் மக்களுக்கு சென்று சேருகின்றது. மக்களுக்கு கள்ளத்தனமாக ஒளிந்து மறைந்து கொண்டு இந்த பாராளுமன்றம் செயற்பட முடியாது. நாங்கள் தொடர்ந்தும் இந்த பாராளுமன்றத்தை மக்களுக்கு மேலும் திறந்துவிட வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாக இருக்கின்றது. நாங்கள் மக்களின் பிரதிநிதிகளாக இருந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் பேசுகின்ற, நாங்கள் நடந்து கொள்ளுகின்ற, நாங்கள் கருத்து தெரிவிக்கின்ற விதம் தொடர்பாக மக்களின் பரிசீலனைக்கு உள்ளாகின்றது என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். நாங்கள் யாராவது சிந்தித்தால் எமக்கு அதிகாரத்தை வழங்கிய பிறகு அதுதான் இறுதி என்று நினைத்துக் கொண்டால் அது அப்படி அல்ல. அவர்களுக்கு அடுத்த அதிகார மாற்றத்தின் போது அடுத்து மக்கள் ஆணையை அவர்களை முன்வைப்பதற்கு முன்னர் அவர்கள் எங்களை பரிசீலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த பாராளுமன்றம் எதிர்வரும் வருடங்களில் மக்களுடைய பரிசீலனைக்கு உள்ளாகின்ற, அதில் வெற்றியடைகின்ற ஒரு பாராளுமன்றமாக மாற வேண்டும். அதற்கும் கௌரவ சபாநாயகரினும் கௌரவ உறுப்பினர்களினும் ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கின்றேன். அடுத்ததாக இந்த மக்கள் ஆணைக்குள் இருக்கின்ற இன்னும் ஒரு விடயம்தான், இலங்கை வரலாற்றில் எமது அரச ஊழியர்கள் பெரும் தொகையில் அரசாங்கத்துக்கு வாக்களித்த ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. எமது நாட்டின் இந்த பகிரங்க துறை தொடர்பாக மக்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதொரு எண்ணம் இல்லை. மக்கள் மத்தியில் இந்த அரசாங்க ஊழியர்கள் பகிரங்க துறை தொடர்பாக ஒரு பாதகமான எண்ணம் தான் இருக்கின்றது. அரசு ஊழியர்களை பொறுத்த மட்டிலும் கூட அவர்களுக்கு தங்களுடைய கடமைகள் தொடர்பாக, அதே போல அவருடைய கடமைசார் வாழ்க்கை தொடர்பாக திருப்தி இல்லை என்பதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே மக்களும் திருப்தி அடையாத, மக்கள் சேவையை ஈடுபடுகின்றவர்களும் திருப்தி அடையாத ஒரு அரச ஊழியம் தான் எம்மிடம் இருக்கின்றது. ஆகவே எமது முழுமையான பொறுப்பு என்னவென்றால் திருப்தியான ஒரு அரச துறையை இரு சாராருக்கும் ஏற்படுத்த வேண்டும், அதாவது மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும். ஆகவே இந்த மக்கள் ஆணையூடாக வெளிப்படுத்தியிருக்கின்ற விடயம் என்னவென்றால் சாதகமான ஒரு அரச ஊழியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றதான கருத்தியல்கள், அதே போல மறுசீரமைப்புகளை அவர்கள் ஆதரிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே வலுவான ஒரு அரச ஊழியம் இல்லாமல் எமக்கு வெற்றிகரமாக நடைபோட முடியும் என்று நான் கருதவில்லை. உலகில் அனைத்து நாட்டிலும் புதிய ஒரு திருப்பு முனையை சந்திப்பதற்கு அரசியல் வழிகாட்டலை போலவே அரச துறையின் செயற்பாடு முக்கியமானது. அதே போல அரச அதிகாரிகள் எந்த அளவுக்கு எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கொண்டிருந்தாலும் அந்த இலக்குகளை வழிநடத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு அதற்கு இசைந்தொழுகின்ற ஒரு நிகரான ஒரு அரச ஊழியத்துறை இருந்தால் மாத்திரம்தான் சாத்தியமாகும். ஆகவே வினைத்திறன் மிக்க ஒரு அரச ஊழியம், மக்களுடைய நலனுக்காக பணியாற்றுகின்றதான ஒரு அரச துறையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு அரசாங்க ஊழியர்கள் முதலாவதாக அதற்கான ஒரு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக எமது கவனம் ஈர்க்கப்பட வேண்டும். அடுத்ததாக சனநாயகம் மற்றும் சுதந்திரம். அனைத்து பிரசைகளும் தாங்கள் பின்பற்றுகின்றதான மதம், அவர்களுடைய மொழி, அவருடைய கலாசாரத்துக்குள்ளே தனிமைப்படுத்தப்பட தேவையில்லை. அவர்கள் பின்பற்றுகின்றதான மதம் அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலாக, இன்னலாக மாற தேவையில்லை. தங்களுடைய கலாசாரங்கள் தங்களுக்கு மேலதிக இன்னல் ஏற்படுத்துகின்றதான ஒரு அம்சமாக மாற தேவையில்லை. தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றதான அரசியல் தங்கள் மீது இன்னலை தோற்றுவிக்கின்றதான ஒரு எண்ணம் அவர்களுக்கு உருவாக தேவையில்லை. அரசியல் மாற்றங்கள் இருக்கலாம் எவ்வளவோ, நான் ஏற்கனவே கூறியது போல தங்களுடைய இனக்குழுக்களுக்கு தங்களுக்கு சிறப்புரிமை மிக்கதான தனித்துவமான அடையாளங்கள் இருக்கின்றன. ஆனாலும் சுதந்திரம் எம் அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே எந்தவித சந்தேகமும் அச்சமும் இல்லாமல் சனநாயகத்தை சுதந்திரமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான ஒரு உறுதிமொழியை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். அந்த கடமை நாங்கள் ஈடேற்றுவோம். அந்த பயணத்தின் போது சட்டத்தின் சுயாட்சியை கட்டியெழுப்பது மிக முக்கியமானது. நாட்டின் சட்டத்தின் ஆட்சி எப்படி உருவாகும் என்றால், இந்த நாட்டில் அந்த பாராளுமன்றத்தில் உருவாக்கப்படுகின்ற அந்த சட்டத்தினால் மாத்திரமல்ல, இந்த பாராளுமன்றம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நீண்ட அளவு கலந்துரையாடி விவாதத்தை மிகவும் முற்போக்கு ரீதியிலான சட்டங்களை இயற்றி இருக்கின்றன. ஆனாலும் அதை அங்கீகரித்துக் கொள்வது மாத்திரம் போதாது, அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுதல் வேண்டும். அதே போலவே மக்களுக்கு சட்டம் சரியான முறையில் நடைமுறையில் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆனாலும் கடந்த காலம் முழுவதும் என்ன நடந்திருக்கின்றது? சட்டம் தொடர்பாக மக்கள் மனதில் நம்பிக்கை இல்லை. தங்களுக்கு ஏதேனும் அநீதி ஏற்பட்டுவிட்டால் சட்டத்துக்கு முன் சென்று நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்றதான நம்பிக்கை அவர்கள் மத்தியில் இல்லை, வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. அவர்களுக்கு அநீதி ஏற்படுகின்ற பொழுது அந்த அநீதியை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு சட்டத்தின் பரிகாரத்தை நாட முடியும் என்கின்றதான நம்பிக்கை பொதுமக்கள் இழந்திருக்கின்றார்கள். ஆகவே சட்டத்தின் மீதான நம்பிக்கை சுயாட்சி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. சட்டத்தின் ஆட்சி வலுவூட்டப்படாமல் சிறந்ததொரு தேசத்தை, அரசு துறையை, பகிரங்க துறையை உருவாக்க முடியும் என்று நாங்கள் கருதவில்லை. நல்லதொரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்றால், அரசை உருவாக்க வேண்டும் என்றால் அதன் அடித்தளத்தில் சட்டத்தின் ஆட்சியானது உறுதிப்படுத்தப்படுதல் வேண்டும். ஆகவே ஒரு அரசு என்ற ரீதியிலே, ஒரு சனாதிபதி என்ற ரீதியிலும், ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். சட்டத்துக்கு கீழ்தான் நாங்கள் இருக்கின்றோம். எந்த ஒரு அரசியல்வாதியோ அதிகாரம் படைத்தவர்களோ இதற்கு அப்பால் சட்டத்துக்கு மேலே இருக்க முடியாது. அனைவரும் சட்டத்துக்கு கீழே தான் இயங்க வேண்டும். அதே போலவே சட்டம் தொடர்பாக மக்கள் இழந்திருக்கின்றதான இந்த அவநம்பிக்கை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரையும் பழி வாங்குவதற்கோ யாரையும் தேடிச் சென்று வேட்டையாடுவதற்கோ எமக்கு தேவையில்லை. அனைவருக்கும் சுதந்திரமாக தங்களுடைய அரசியலை முன்னெடுத்துச் செல்ல முடியும், அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனாலும் இலங்கையில் மிகவும் பேசப்பட்டதான பல குற்றச்செயல்கள் இருக்கின்றன. குற்றம் புரிந்தவர்கள் காலம் கடந்து போகின்ற பொழுது இவையெல்லாம் மண்ணுக்குள் புதைந்துவிடும் என்று நினைத்தால் அது உண்மையிலே நாட்டு மக்களுக்கு சட்டம் மீது இருக்கின்ற நம்பிக்கையை இழக்க செய்யும். அதை உறுதி செய்ய வேண்டும் என்றால், சட்டத்தின் சுயாட்சியை உறுதி செய்ய வேண்டும் என்றால், இந்த பாரிய குற்ற செயல்கள் தொடர்பாக மீண்டும் விசாரணை செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுதல் வேண்டும். ஆகவே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்த நாட்டில் நடந்திருக்கின்றதான குற்றச் செயல்கள் தங்களுடைய அரசியல் மேடைகளிலே கோஷங்களாக மாறியிருந்தன. ஆனாலும் ஆட்சிக்கு வந்த யாரும் அது தொடர்பாக நீதியை பெற்றுத் தருவதற்கு முயலவில்லை. நான் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கின்றேன், இவ்வாறு பாரிய குற்றச் செயல்கள் தொடர்பாக புலன் விசாரணை செய்து இதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார், அவர்களை சட்டத்தை முன்னிறுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம், அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவோம் என்கின்றதான உறுதிமொழி வழங்க விரும்புகின்றேன். நீதி, சட்டத்தின் சுயாட்சி, சுயாதீனம் இருக்கின்றதான ஒரு தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். இந்த கிடைத்திருக்கின்றதான இந்த மக்கள் ஆணையின் ஊடாக நாங்கள் இதை நிறைவேற்றாவிட்டால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இவ்வாறான ஒரு கனவை கூட எங்களால் காண முடியாது. கண்டு பிரயோசனம் இல்லை, அது ஒருவரும் நிறைவேறாத ஒரு ஆசையாகவே இருக்கும். இந்த மக்கள் ஆணையில் அது இருக்கின்றது, அந்த ஒப்பார் இதில் இருக்கின்றது, அந்த அறைகூவல் இதில் இருக்கின்றது, இந்த கெஞ்சுதல் இதில் இருக்கின்றது. தங்களுடைய உறவினர்களை இழந்த, தங்களுடைய உறவினர்கள் மரணித்து போனவர்களுடைய வேதனை தொடர்பான விடயம் இந்த மக்களால் இருக்கின்றது. கொல்லப்பட்டவர்கள், தோழர்கள் கொல்லப்பட்டமை தொடர்பாக நீதி தேவை என்று கோருகின்ற அந்த கூக்குரல் இதில் இருக்கின்றது. அவர்கள் யாரிடம் சொல்ல முடியும்? ஆகவே நீதி நியாயம் தொடர்பாக இந்த நாட்டில் கனவுகள் மரணிக்கின்றன. இதை நாங்கள் செய்யாவிட்டால் அப்படியான ஒரு கனவில் கூட இந்த நீதி கிடைக்கும் என்று அவர்கள் நினைக்க முடியாமல் போகும். ஆகவே அப்படியான நிலைமைக்கு நாங்கள் நாட்டை இட்டுச் செல்லக்கூடாது. நீதி நியாயத்தை மீண்டும் இந்த நாட்டில் நாங்கள் கட்டி எழுப்புதல் வேண்டும். அந்த குற்றச் செயல்கள் தொடர்பாகவும், அதே போல ஊழல் மோசடிகள் தொடர்பாகவும் நாங்கள் சட்டத்தை நிலைநாட்டி, சட்டத்தின் ஆட்சி, சட்டம் தொடர்பாக மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டி எழுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம். அதை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் செய்யாவிட்டால் அதை யாரை செய்வது என்கின்றதான கேள்வி எமக்கு முன்னால் இருக்கின்றது. அதே போலவே எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் அல்லது இந்த ஆட்சி எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது நாங்கள் எதிர்க்கட்சி அரசியலிலே எமது பொருளாதாரத்தில் பொருளாதாரம் வீழ்ந்திருக்கின்றதான அதல பாதாள நிலைமை எங்களுக்கு தெரிந்திருந்தது. ஆகவே இதனுடைய இந்த சீரழிவு இந்த மோசமான எந்த அளவுக்கு வியாபித்திருக்கின்றது எங்களுக்கு தெரியும். ஆகவே ஒரு மெல்லிய நூலில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கின்றதான பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்துக்கு பெரிய தாக்கங்களை தாங்கிக் கொள்ள முடியாது. இதில் பெரிய பாரிய மாற்றங்கள் செய்தால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே ஆட்சி பீடம் ஏறிய உடனேயே எமது நோக்கம் என்னவாக இருந்தது என்றால் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை, பொருளாதாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களின் மனதில் நம்பிக்கை கட்டியெழுப்ப வேண்டும். ஒரு சிறிய தவறு ஏனும் நடந்து விட்டால் அதில் பாரிய மாற்றங்கள், மோசமான நிலைகள் ஏற்பட்டுவிடும். அந்த அளவுக்கு தான் எமது பொருளாதாரம் இருக்கின்றது. சிறியதொரு அதிர்ச்சியை கூட எமது பொருளாதாரத்துக்கு தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே இதை நாங்கள் வீழ்ச்சியடையாமல் பாதுகாத்துக் கொண்டு எல்லா தீர்மானங்களையும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பல மணித்தியாலங்கள் பல கோணங்களில் சிந்தித்து தான் தீர்மானங்களை மேற்கொள்கின்றோம். ஆக தவறுகளை செய்வதற்கு இந்த பொருளாதாரம் எமக்கு இடமளிக்காது. இதில் கை தவறியேனும் நாங்கள் தவறுகளை செய்துவிட முடியாது. ஆகவே இந்த பொருளாதாரத்தை வழிநடாத்துகின்ற பொழுது எல்லா விதமான நுண்ணிய இடங்கள் தொடர்பாகவும் சிந்தித்து பார்த்து கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே எமது சனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்த உடனேயே சனாதிபதி தேர்தலில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், சர்வதேச நாணய நிதியத்துடன் நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டது அரசு தான் எமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த கிழமைக்குள்ளே சர்வதேச நாணய நிதியத்துடன் பதவி அணியிலான ஒரு இணக்கப்பாட்டை ஒப்பந்தத்தை 23ஆம் தேதி கையெழுத்திட முடியும் வெள்ளிக்கிழமை என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது சர்வதேச நாணய நிதியத்துடன் நாங்கள் பயணிக்கின்றதான எமது பயணத்தின் முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. இந்த பண்டங்களின் சேவைகளை உற்பத்தியை நாங்கள் அதிகரிக்க வேண்டும். அதை நாங்கள் விரிவாக்கிக் கொள்ளுதல் வேண்டும். அநேகமான சந்தர்ப்பத்தில் எமது பொருளாதார வளர்ச்சியில் மேல் மாகாணம் பெரும் பங்களிப்பு வழங்கியிருக்கின்றது. ஆகவே ஏனைய மாகாணங்களுக்கும் இந்த பொருளாதார விரிவடைதல் சென்று சேர வேண்டும். பண்டங்கள் மற்றும் சேவைகளின் உற்பத்தியின் துரித ஒரு உற்பத்தி இடம்பெற வேண்டும், வளர்ச்சி இடம்பெற வேண்டும், அது வியாபித்திருக்க வேண்டும். பொருளாதாரத்தின் மற்றைய பண்புதான் இந்த பொருளாதாரத்துடன் மக்கள் இரண்டர கலந்து கொள்ள வேண்டும். மக்களை அகற்றி ஒருபுறம் வைத்து விட்டதான பொருளாதார வளர்ச்சியில் எந்த பிரயோசனம் இல்லை. மக்களை தூசமாக மாற்றுகின்றதான பொருளாதார நடவடிக்கைகள் பிரயோசனம் இல்லை. எல்லா பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஏற்ப அவர்களுடைய ஏற்றலுக்கு ஏற்ப மக்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மக்களை பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக மாறாமல் அவர்களுக்கு இந்த பொருளாதார நன்மை சென்று சேராது. ஆகவே பிரதான மூலோபாயம் என்னவென்றால், எமது பொருளாதார பயணம் என்னவென்றால், எப்படி மக்களை நாங்கள் இந்த பொருளாதார நடவடிக்கையில் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். இதுதான் இரண்டாவது பண்பு. மூன்றாவது விடயம்தான், நாங்கள் எந்த அளவுக்கு தேசிய செல்வத்தை நாங்கள் உருவாக்கினாலும் அந்த தேசிய செல்வமானது ஒரு சில கைகளில் மாத்திரம் சென்று சேரும் என்றால் அந்த பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையான ஒரு பொருளாதாரமாக முடியாது. ஆகவே அந்த பொருளாதாரத்தின் நன்மைகள், அதாவது மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொருளாதார செல்வத்தை உருவாக்க வேண்டும். நாட்டின் இயற்கை வளங்கள் அத்தகைய பொருளாதார செல்வத்தை உருவாக்குவதற்கு ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒன்றாக இணைந்து பொருளாதார செல்வத்தை சேகரித்து அது ஒரு சிலரின் கைகளுக்கு மாத்திரம் சென்று சேரும் என்றால் அது எந்த விதத்திலும் எமது பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தாது, சமூகத்தையும் திடமாக்காது. ஆகவே பொருளாதாரத்தின் நன்மைகள், பயன்கள் நியாயமான முறையில் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும்.
பலத்துடன் போராடக்கூடிய விவசாயிகள் எமது நாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் கடன் சுமையில் மாட்டப்பட்டவர்களாக அவர்கள் காணப்படுகின்றனர். தமது ஆபரணங்களை அடகு வைத்து விவசாயம் செய்கின்ற நிலைக்கு, அதாவது நீர்ப்பம்பியை அடகு வைத்து விவசாயம் செய்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றனர். நீண்ட காலமாக நாங்கள் முதலீடு செய்கின்ற விவசாய துறைக்கு பல தசாப்த காலமாக நாங்கள் எடுத்து பார்த்தால் எமது நீர்ப்பாசன துறைக்கு பல திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. தற்போது எனக்கு தெரியும், நீர்ப்பாசனத்துறை வளர்ச்சிக்கு பல முதலீடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். விவசாயத்துறை ஆராய்ச்சிகளுக்காக கூடுதலான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரு எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால் விவசாய கடனை சுமந்த ஒரு நபராகவே மாற்றப்பட்டிருக்கின்றார். கடன் சுமையினால் அவர்கள் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தினராக காணப்படுகின்றார்கள். பிள்ளைகளுடைய கல்வியை வீழ்ச்சிக்கு கொண்டவர்களாகவும் வசதிகளற்ற குடும்பங்களாக வாழ்கின்றவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். விவசாய வாழ்க்கையுடன் தொடர்பட்ட அந்த விவசாயியுடைய வாழ்க்கை மிகவும் நெருக்கடியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டதாகவே காணப்படுகின்றது. எனவே விவசாயத்துறையில் புதிய ஒரு வளர்ச்சி பாதையை நாங்கள் கண்டிப்பாக இட்டுச் செல்ல வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டம், அதற்கான ஜனாதிபதி செயலி ஒன்றை நான் தாபிக்க எதிர்பார்க்கின்றேன். விசேடமாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது சுற்றாடல் தொடர்பானது மாத்திரம் அல்ல, எமது நாட்டின் மக்கள் அரசியல் நிறுவனங்களூடாக சில விடயங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அரசு துறையை நாங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் சிறந்த ஒரு அரசு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் பிரஜைகளுக்கு மத்தியில் நட்பண்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். பிரஜைகளை மாற்றாமல் அரசியல் மட்டத்தில் மாத்திர மாற்றங்களை கொண்டு வந்து நாங்கள் இந்த வெற்றியை வெற்றிகரமாக அடைய முடியாது. எனவே நாங்கள் பாரிய ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகின்றோம். சிறந்த பிரஜைகளை நல்லெண்ணங்கள், நட்பண்புகளை கொண்ட, சிறந்த செயற்பாடுகளை கொண்ட, சிறந்த நடத்தைகளை கொண்ட மக்களை உருவாக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே அதற்குத்தான் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்தின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. வறுமை ஒழிப்பதற்காக அந்த வறுமை எப்போதும் அதற்கான மானியங்கள், கொடுப்பனவுகளை வழங்கி வறுமை ஒழிக்க முடியும் என்று நாங்கள் கருத மாட்டோம், நம்பவில்லை. அந்த வறுமை ஒழிப்ப வேண்டுமாக இருந்தால் பயன்மிக்கதான பொருளாதார செயற்பாடுகளுக்கு நாங்கள் பங்களிப்பை நல்க வேண்டும். வறுமையில் இருக்கின்ற பலர் விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றவர்களாக இருக்கின்றனர். விவசாயத்துறையை லாபகரமான தொழில்துறையாக மாற்றாமல் அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க முடியாது. அதே போல் கடற்தொழில்துறையை எடுத்துக்கொண்டால் கடற்தொழிலில் லாபகரமானதாக தொழில்துறையாக மாற்றாமல் கடற்தொழிலாளர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க முடியாது. எனவே நாங்கள் எமது முதல் முயற்சியாக தற்போது அவர்கள் ஈடுபடுகின்ற அந்த பொருளாதார முயற்சியை நியாயமான லாபகரமான தொழில்துறையாக மாற்றுவதற்கான பங்களிப்பை நல்க வேண்டும். தற்போது அந்த பொருளாதார நடவடிக்கைகள் மாத்திரம் போதாது, புதிய வருமானம் ஈட்டும் வழிமுறைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும், உருவாக்க வேண்டும். எனவே அதற்காக நாங்கள் சிறிய நடுத்தர கைத்தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்க நான் தேர்தல் மேடைகளையும் தெரிவித்திருக்கின்றோம். அது ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்கின்றது. தற்போது நாட்டை கைவிட்டு செல்கின்ற ஒரு கலாச்சாரமும் பலர் மத்தியில் இருக்கின்றது. நாட்டை கைவிட்டு செல்கின்ற கலாச்சாரத்துக்கு பதிலாக எமது நாட்டில் இருந்துகின்ற நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு கலாச்சாரமாக இது மாற்றி அமைக்கப்பட்டு அதுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, அதுக்கு தேவையான மூலதனம், அதுக்கு தேவையான சந்தை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் கடமையாக இருக்கின்ற நாங்கள் கருதுகின்றோம்.
இதுவரை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.